ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. துன்பத்திலும் ஞானிகளை பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு ஒரு பாட்டு சொன்னேன், துன்பம் உறவரினும் செய்க, துன்பம் மிக்க வந்தால் மிகுதியாக அடுக்கடுக்காக வந்த போதும் செய்க, துணிவாட்டி இன்பம் பயக்கணும்னா இன்பம் முடிவில் இன்பம் தரக்கூடிய செயலை செய்யுன்னா. சரி, துன்பம் மிகுதியாக இருக்குயா, வெள்ள தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உழக்கணும், அது இடுக்கணும் அழியாமல் இருக்கும், அதை பயன்படுத்திக்கணும். துன்பம் ரொம்ப அடுக்கடுக்காக துன்பம் வந்தது, என்னால் முடியலையா, மனைவிக்கு புத்துநோய் சொல்லிட்டான், பிள்ளைக்கு அடிபட்டு கால் ரெண்டு கால் ஒரு கால் எடுத்துட்டோம், எனக்கு நிம்மதி இல்லை, கடன் சுமை இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன், மனைவிக்கும் போய் 1 லட்சம் செலவாகும், எனக்கு 1 லட்சம், நான் யார்கிட்ட கடன் வாங்க வரேன், நீ பார்த்து செய்யி என்று சொன்னால் அது துன்பம் அடையுது. வெள்ளத்தனையை காட்டாட்டு வெள்ளம் போல் அளவு கடந்த வெள்ளம் துன்பம் வந்தாலும் சரி, வெள்ளத்தனையை மிகப்பெரிய துன்பம் வினை, வெள்ளத்தனை இடும்பினா துன்பம், காட்டாட்டு வெள்ளம் போல் அடுக்கடுக்காக துன்பம் வரும். துன்பம் வந்தாலும் வெள்ளத்தனை இடும்பை அறிவுடான் உள்ளத்தில் உள்ள கெடுனா. யார் யா உள்ள நான் அறிவுடைய சிந்திச்சா கெட்டு போனா என்ன நீ என்ன சிந்திக்க முடியுமா? என் அறிவு கெட்டலை ஐயா, என் அறிவு கெட்டலை. பிள்ளை காலில் வந்து காலை எடுத்துட்டான், வலது காலை எடுத்துட்டான், மனைவிக்கு புத்துநோய் சொல்லிட்டான், வறுமை சூழ்ந்திருக்கு, இப்போ உன் திருவடியை தவிர எனக்கு கதி இல்லை என்று நினைத்தால் துன்பம் தீரினார் வள்ளுவன். வெள்ளத்தடையை இடும்பை அளவு கடந்த பெரும் வெள்ளம் போட்டு அளவில்லாத துன்பம் வந்தால் இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடுனான். அறிவு உள்ளவன் சிந்திக்கிறான், இதுக்கு ஒரே உபாயம், இந்த துன்பத்தை வெல்லுகின்ற ஒரே உபாயம், வெல்லுகின்ற ஆற்றல் ஆசான் ஞானிகள் திருவடிதான் என்று தெரிஞ்சுக்கிட்டா துன்பம் தீரணும். ஆகவே பெறுதற்கரிய மானுட பிறவி பெற்றவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளணும். கடவுள் அடைய முயற்சித்தல், அதுக்குரிய வழிமுறைகள் எப்படி இருந்தாலும் தினம் விசாரிச்சுக்கிட்டே இருக்கணும், தினம் பூஜை செய்யணும், தினம் அருள்பா படிக்கணும், அதை படிக்கணும், இந்த மாதிரி மக்களோடு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லி மாத இருவருக்காக annadhanam செய்ய வேண்டும். இப்படி செய்து தினம் பூஜை செய்து வந்தால் பெறுதற்கரிய மானுட பிறவியை தக்கவாறு பயன்படுத்திக் கொள்ளலாம், ஞானியாகலாம், மரணமில்லா பெருவாழ் பெறலாம் என்று சொல்லி அதான் உறுதி வினை திட்பம். நீங்களெல்லாம் இது நாள் வரையிலும் ஏதேதோ சிந்தித்திருக்கலாம். கடவுடையத்துக்கு ஏதோ வழி இருக்கா, அப்படி போவது ஒன்றும் இல்லை. பட்டினி இருந்தால் செத்து போவான். ஆக அதெல்லாம் ஒன்று பட்டினி இருக்க விரதம் இருக்க வேண்டியதான். அதுக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக பட்டினி கிடக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்டுக்கணும், தினம் ஓய்வு எடுத்துக்கணும். இல்லாத 6 மணி நேரம் தூங்கணும். 6 மணி நேரம் நிச்சயம் தூங்கி ஆகணும். டிவி ஒரு அரை மணி நேரம் பார்க்கலாம், அதான் இருக்குது, அதுக்கு மேலே பார்க்கக்கூடாது, உலட்டிக்கூடாது.
ரொம்ப சிந்திக்கக்கூடாது. ரொம்ப சிந்திச்சா ஆட்டம் கண்டுக்கிட்டே ஆசான் திருவடியை போட்டு எல்லாம் உன் திருவடியை சமைக்கணும் போகணும். அப்படி இருந்தால் நிம்மதி அடையலாம். கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கு. சில அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன். அனுபவம் உண்மையா பொய்யா என்பதற்கு எடுத்து இந்த சங்கம் செயல்பட்ட செயல்பாடே தெரிஞ்சுக்கலாம். ஆமாம், உண்மைதான். ஒரு திருமணம் செய்யறதுக்கு ஓராண்டு சிந்திக்கிறோம். 1187 திருமணம். ஒரு திருமணம் செய்யறதுக்கு ஓராண்டு சிந்திச்சு எடுத்துக்கொண்ட காரியம் தடைப்பட்டு போகுது. 1187 திருமணத்தை விளையாட்டுத்தனமாக செய்கிறாங்க இந்த சங்கம். இது என்னையா செய்கிறேன்னா என்ன நடக்குதுன்னா நடந்ததெல்லாம் கடுகு. என்னையா அது 24,000 பேர்த்து போட்டால் கடுகுங்கிறான். நீ புரிந்துக்க, இந்த சங்கத்தார்கள் செய்தது கடுகு செய்திருக்கு. இன்னும் மலையளவு இருக்குது, புரிந்து கொள். கடுகே வியப்பக்கூடியதாக இருக்குது, மலையளவு காத்துக்கிட்டு இருக்கு ஒன்று. மலையளவு சாதனைகள் இந்த சங்கம் செய்ய போகுது. அது காலம் வரும்போது தெரிஞ்சுக்கலாம். ஆகவே நான் திருக்குறளுக்கு ஓரிரு குறளுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். அதே ஒரு 2-3 கவியாக எடுத்துக்கிட்டேன். அது சும்மா ஒரு பேருக்கு வச்சிருக்கேன். அதை கருத்து சொல்லியிருக்கிறேன். ஆகவே நான் சொல்லப்பட்ட கருத்துக்களில் நான் திருக்குறளுக்கு நான் விளக்கம் சரியாக சொல்கிறதில்ல. அது தலைப்பு வச்சுக்கிட்டு பேசிட்டு போகிறது மக்களுக்கு தேவையானது. இது அமைச்சியல் ஒன்று ஒன்றாக திரும்ப திரும்ப அதே சொல்லிகிட்டு இருக்கணும். 10 குறள் சொல்லியிருப்பாங்க, அது திரும்ப திரும்ப அதிகமாக சொல்ல வேண்டியா இருக்கும். ஆனால் அதுக்கு சாரத்தை ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கோம். நான் பேசப்பட்ட கருத்துக்கள் சில தவறு இருக்க தான் செய்யும். கற்றுணர்ந்த பெரியோருக்கும் தாய்மார்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று திருவடியை வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.